இன்றைய தியானத்துக்கு ஆதாரமான வசனம் அது ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம். இதோ, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. ஆண்டவருடைய கைகள் குறுகி போகாத கைகள். அவருடைய கைகள் ரட்சிக்க கூடாதபடிக்கு ஒருபோதும் குறுகி போகவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய கரங்கள் பாருங்க, எப்பொழுதும் ரட்சிக்கிற கரங்களாக இருக்கிறது. எப்பொழுதும் ரட்சிக்கிற கரங்கள். அது ரட்சிப்பதற்காகவே தன்னுடைய காயங்களை ஏற்றுக்கொண்ட கரங்கள், நமக்காக காயங்களை ஏற்றுக்கொண்ட கரங்கள், அந்த ஆணி பாய்ந்த தழும்புள்ள கரங்கள், நம்மை சுகமாக்க வேண்டும் என்பதற்காக தழும்புகளை ஏற்றுக்கொண்ட கரங்கள் என் தேவனின் கரங்கள். அவர் தம்முடைய கரத்தினாலே நம்மளை ரட்சிக்கிறார். அந்த கரம் வல்லமையுள்ளது. அது ஒவ்வொரு நாளும் நம்மை தூக்கி எடுக்கிறது. கீழே விழுந்து போகிறவனை தூக்கி எடு எடுக்கும் கரங்களாக நம்முடைய தேவனுடைய கரங்கள் இருக்கிறது. பாருங்க, பேதுரு வந்து, ஆண்டவரே நீரேயானால் நானும் இந்த மாதிரி கடல்ல நடந்து வர கட்டளையிடும் என்று சொன்னார். அப்படி சொல்லும்போது சரி வா என்று ஆண்டவர் சொல்லும்போது அவர் ஆண்டவரை பார்த்து கடல்ல நடக்க ஆரம்பிக்கிறார். நடக்க ஆரம்பித்த பிறகு அவர் கா காற்றையும் கடலையும் பார்த்தபோது அவர் அமிழ்ந்து போகிறார். அமிழ்ந்து போகும்போது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறார், ஆண்டவரே என்னை ரட்சியும் அப்படின்னு சொல்லி. அப்ப ஆண்டவர் வந்து அவரை தூக்கி எடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் அவரை தூக்கி எடுத்தார். விழுந்து போகிற ஜனங்களை ஆண்டவர் அப்படிதான், ஆண்டவரே நான் அமிழ்ந்து போகிறேனே அப்படின்னு சொல்லும்போது அவர் கரம் பிடித்து தூக்கி எடுக்கிறார். யார் யார் என்னென்ன பாவத்துல விழுந்து போறாங்களோ அவங்க சொல்ல வேண்டியதெல்லாம், ஆண்டவரே இந்த பாவத்துல நான் விழுந்து போறேனே அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தை ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டா போதும், அவர் அதுல இருந்து தூக்கி எடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். எத்தனையோ பாவிகள் எத்தனையோ பாவிகளை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ரட்சித்து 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 அவர் மந்தையில சேர்த்து கொண்டே இருக்கிறார்.
அவர் மந்தையில சேர்த்து கொண்டே இருக்கிறார். அற்புதமான கரங்கள் நம் தேவனின் கரங்கள். ஒவ்வொரு நாளும் அவர் ரட்சிக்கிறார். அவர் அவர் ரட்சிப்பு மாத்திரம் ஆண்டவர் இடத்துல இருந்து தான் வரும். பாருங்க, மனுஷன் வந்து யார் வந்து என்ன சொன்னாலோ அல்லது என்ன வார்த்தைகள் பேசினாலோ அது வந்து போய் கிரியை செய்யாது. அந்த வார்த்தைகளுக்கு பலன் இல்லை. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை செல்லும் போது அதை வந்து ஆண்டவர் செய்ய நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறது. அது நான் அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று எழுதப்பட்டது போல ஆண்டவர் அந்த வார்த்தையை எதற்காக அனுப்புகிறாரோ அந்த காரியத்தை அந்த வார்த்தை செய்து முடிக்கும். அதுதான் ஆண்டவருடைய கிருபை. அப்ப வந்து ஒரு மனிதனுக்குள் இருக்கும் அசுத்தங்களை வெளியேற்றவும் அந்த வார்த்தைகளை தேவன் அனுப்புகிறார். ஒருவனை ரட்சிக்கிறதற்கு ஆண்டவர் வார்த்தைகளை அனுப்புகிறார். ஆண்டவரால் எல்லாம் கூடும். அவர் அனுப்புகிற வார்த்தைகள் மாத்திரமே ஒரு மனுஷனை ரட்சிக்கும். ரட்சிப்பு கர்த்தருடையது. அதனால அவர் மட்டும்தான் ரட்சிக்கும் வல்லமை இருக்கிறது. நம்ம மனுஷனாக மனுஷர்களாக எத்தனை அறிவு போதித்தாலும் எத்தனை சொல்லினாலும் ஒரு ஒரு மனுஷனுடைய மனசு வந்து மாறவே மாறாது. அது வந்து அஹ் மகா கேடுள்ள மனதாக இருக்கிறது. ஆனா வந்து ஆண்டவர் அந்த மனதை தலைகீழாக மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவருடைய கரம் ஒருவரை சந்திக்குமானால் அவர்கள் வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போடும். பாருங்க, சவுல் வந்து பவுல் சவுலாக இருந்த போது அவருடைய மனம் வந்து மிகவும் கடினமாக இருந்தது. ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களை கொலை செய்ய வேண்டும் அப்படிங்கறதான் அவருடைய மனதின் எண்ணமா இருந்தது. ஆனா வந்து ஆண்டவர் அவரை சந்தித்தார். ஆண்டவர் அவரை சந்தித்த பிறகு அவருடைய மனம் தலைகீழாக மாறி போனது. ஏதாவது மனிதர்கள் சொல்லி இருந்தாலோ அல்லது யாராவது வந்து அவரிடத்தில் பேசி இருந்தாலோ அந்த மக்களைத்தான் அவர் கொலை பண்ணிருப்பார். ஆனா வந்து ஆண்டவரே சந்தித்த பிறகு அவருடைய மனமானது மறுரூபமாக மாற்றப்பட்டது. இதுதான் தேவனுடைய கரங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரையும் சந்தித்து சந்தித்து அது ரட்சித்து கொண்டே இருக்கிறது. ரட்சிப்பதற்கு குறுகாத கரங்கள் என் தேவனின் கரங்கள். யார் யார் இன்னும் தேவைகளோடு வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிறாங்களோ அவர்களையும் தூக்கி எடுக்கும் கரங்களாக ஆண்டவரின் கரங்கள் இருக்கிறது.
எத்தனையோ வருஷ வியாதி, எத்தனையோ வருஷ பாடுகள், எத்தனையோ வருஷ பலவீனங்கள் என்று இருக்கும் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய கரமானது, அவருடைய வல்லமையுள்ள கரமானது வந்து தொடுகிறது. அந்த ஆணி பாய்ந்த கரமானது தொடுகிறது. தொட்டவுடன் அற்புதம் நடக்கிறது. தொட்டவுடன் அற்புதம் நடக்கிறது. அதனால என்ன நடக்கிறது? அந்த மனிதன் ரட்சிக்கப்படுகிறான். அவன் அப்படியே பலவீனத்துல அழிந்து போகாத படிக்கும், அவன் அப்படியே அந்த வேதனையில் மடிந்து போகாத படிக்கும் தேவன் தூக்கி எடுக்கிறார். அவனுக்கு மறுவாழ்வு கொடுக்கிறார். மீண்டும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். தேவன் எனக்கு உதவி செய்தார், நான் அவருக்காக ஏதாவது செய்வேன் என்ற அந்த உணர்வை கொடுக்கிறார். ஆண்டவர் இடத்துல அற்புதத்தை பெற்றவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க? ஆண்டவரை குறித்து பேச ஆரம்பிச்சாங்க. ஆண்டவர் நீ இதை ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொன்னா கூட அவங்க எல்லாரும் ஆண்டவரை குறித்து எல்லாருக்கும் சொன்னார்கள். ஆண்டவர் ஆண்டவர் இடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நன்மையை நாம் பிறருக்கு சொல்லும் போது தேவன் அதிலே மகிமைப்படுகிறார். அதோடு அந்த வார்த்தைகள் மூலமும் அவர் ரட்சிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவருடைய கரங்கள் பாருங்க, பெதஸ்தா குளத்தின் அருகே முப்பத்தெட்டு வருடமாய் வியாதிப்பட்ட மனிதன், அவனை தூக்கிவிட யாரும் இல்லை. சொந்தங்கள் யாரும் வந்து பார்க்க வரல. தேவதூதர் கலக்கும் போது ஒரே ஒரு சொந்தமாவது அல்லது ஒரே ஒரு நண்பனாவது அல்ல யாராவது ஒருத்தர் அங்கே வருகிற ஒரு மனிதர் அவர் மீது இறக்கப்பட்டிருந்தா அந்த தேவதூதர் ஒரு முறை கலக்கும் வரைக்கும் நான் கூட இருந்து உன்னை இறக்கி விடுகிறேன் என்று ஒருவர் கூட நினைக்கவில்லை. ஒருத்தர் கூட இல்ல. முப்பத்தெட்டு வருஷம் அவர் அங்க இருக்காரு, ஒருத்தர் கூட பார்த்து அப்படி நினைக்கல. சொந்த வீடு நினைக்கல, யாருமே நினைக்கல. ஆனா ஆண்டவர் அவரை தூக்கி நிறுத்துகிறார். ஆண்டவர் அவரை பாவத்திலிருந்து விடுதலை செய்தார். ஆண்டவர் அவர் பலவீனத்திலிருந்து விடுதலை செய்தார். ஆண்டவர் அவர் நோய்களை குணமாக்கினார். உடனடியாக அற்புதம், உடனடியாக அற்புதம். தேவன் தேடி சென்று அற்புதம் செய்தார். அவருடைய கரங்கள் அவரை தூக்கி எடுத்தது. அதனால என்ன நடந்தது? அவர் போய் எல்லோருக்கும் அறிவிக்கும் மனிதனாக மாறினார். தேவன் ஒருவரை சந்திப்பாரானால், தேவனுடைய கரங்கள் ஒருவர் வாழ்விலே இறங்கி வருமானால் அவர்கள் சும்மா இருக்க முடியாது. ஆண்டவரை அவர்கள் தூக்கி செல்லும் பாத்திரமாக மாறுவார்கள். தேவ கரம் அவர்களோட கூட இருக்கும்.
ஆண்டவருடைய கரங்கள் ஒருவருக்குள் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஆண்டவர் வந்து அவர்களுடைய கரங்களை தம்முடைய கரமாக பயன்படுத்துவார். அந்த மனிதனுடைய கரத்தையே வந்து தம்முடைய கரங்களாக பயன்படுத்தி அவர்கள் யார் யார் மீது கைகளை வைக்கிறார்களோ அவர்களுக்கு சுகம் கிடைக்கும்படி செய்வார். யார் யார் பலவீனப்பட்டு இருக்கும் பிள்ளைகளை அவர்கள் தொடுகிறார்களோ அந்த கரங்களை அவருடைய கரங்களாக பயன்படுத்தி அவர்கள் தொடும்போது சுகம் பெறுவார்கள். இப்படிப்பட்ட வல்லமையை அந்த மனிதனுக்குள்ளே அவர் கொடுக்கிறார். அவர் நம்முடைய கரங்களை அவருடைய கரங்களாக பயன்படுத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். விழுந்து போகிறவனை தூக்கி எடுக்கவும் பலவீனரை சுகப்படுத்தவும் அவர் நம்முடைய கரங்களை பலப்படுத்துகிறார். அவருடைய கரமாகவே பயன்படுத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். குறுகி போகாத அவருடைய கரங்கள், ரட்சிப்பதற்கு குறுகி போகாத கரங்கள் என் தேவனின் கரங்கள். அவர் எதற்காக தழும்புகளை ஏற்றுக்கொண்டார், காயங்களை ஏற்றுக்கொண்டார்? நம்முடைய பாடுகளை அவர் சுமப்பதற்காக, நம்முடைய நோய்களை அவர் தீர்ப்பதற்காக அவர் அந்த தழும்புகளை ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த தழும்புள்ள கரம் இறங்கி வந்து நம்முடைய வியாதியிலிருந்து நம்மை சுகமாக்குகிறது, நம்மை விடுவிக்கிறது, நம்மை தூக்கி நிறுத்துகிறது. இப்படிப்பட்ட அற்புதமான கரங்கள் நமக்காக விரிக்கப்பட்டிருக்கிறது. அது நாள்தோறும் வா வா என்று தம்மிடத்திலே நம்மை அழைத்து கொண்டிருக்கிறது. நம்ம விழுந்து போன இடத்துல அப்படியே முழுகி போய்விடக்கூடாது என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பமா இருக்கிறது. ஆண்டவர் அதிலிருந்து நம்மை தூக்கி நிறுத்த அவர் விரும்புகிறார். அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய் என்று அவர் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறார். ஆண்டவரை விசுவாசிக்காமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறார். ஆண்டவரை எல்லா விதத்திலையும் விசுவாசிப்போம், ஆண்டவரை நம்புவோம். ஆனா வந்து சூழ்நிலையும் பாடுகளும், இந்த கடலை போல உள்ள பாடுகள், அந்த காற்றும் அலையும் போல உள்ள சூழ்நிலைகள் வந்து ஒருவர் மீது மோதி இந்த உலக பிரச்சனைகள் அவர்களை அமிழ்த்தும் போது அந்த மனிதன் ஆண்டவரை நோக்கி நடப்பதை விட்டுவிட்டு அந்த பிரச்சனையும் சூழ்நிலையும் பார்த்து அமிழ்ந்து போகிறான். அப்பதான் ஆண்டவரை விசுவாசிக்க முடியாத அளவிற்கு ஒரு அவிசுவாசியாக மாறுகிறான். அப்ப ஆண்டவர் வந்து அவனை தூக்கி எடுத்து அவனுக்கு விசுவாசத்தை கொடுக்கிறார், மீண்டுமாக ஜீவனை கொடுக்கிறார், அவர் ரட்சிக்கிறார்.
தேவன் வல்லமையுள்ள தேவன். அப்படிப்பட்ட வாழ்வை ஒவ்வொருவருக்கும் அவர் வைத்திருக்கிறார். யாரெல்லாம் அவரை நோக்கி அமிழ்ந்து போகிறனே ஆண்டவரே, ஏதாவது ஒரு பாவத்தின் பிடியில சிக்குண்டு போகும்போது நம்ம என்ன சொல்லணும்? அமிழ்ந்து போகிறேனே ஆண்டவரே. ஆண்டவரிடத்துல சேர முடியாத படிக்கு உலக பிரச்சனைகள் வந்து சூழும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஜெபிக்காம போவாங்க. அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமா வேதம் வாசிக்காம இருக்கும். அடுத்தது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாத்தான் வந்து அப்படியே தன்னோட வலைக்குள்ள அகப்படுத்திடுவான். சுத்தமாக தேவனை விட்டு பிரிந்து போகும்போது மீண்டுமாக அவர்கள் எழுந்து தேவனை பிடிப்பது என்பது அவர்களால் இயலாத காரியமாக மாறிடும். அப்ப வந்து அந்த நேரத்துல அவர்கள் சொல்ல வேண்டியதெல்லாம், அமிழ்ந்து போகிறேனே ஆண்டவரே அப்படின்னு சொன்னா போதும், அவர் தூக்கி எடுப்பார். மீண்டுமாக அந்த விசுவாசத்தை கொடுப்பார். மீண்டுமாக அவர்கள் ஜெபிப்பார்கள், வேதம் வாசிப்பார்கள், துதிப்பார்கள், ஆண்டவரோடு ஐக்கியப்படுவார்கள். இந்த உலகமும் அதில் உள்ள காரியங்களும் ஒவ்வொரு மனிதனையும் அமிழ்த்துகிறதா இருக்கிறது. அதிலிருந்து தூக்கி எடுக்கப்பட்டு தேவனோடு சேர்க்கப்படும் போது பாருங்க, ஒரு என்ன ஒரு அற்புதமான வாழ்க்கை தேவன் கொடுக்கிறார். அந்த வாழ்க்கை தான் ஒவ்வொருவருக்கும் அவர் வைத்திருக்கிறார், ஒவ்வொருவருக்கும் கொடுக்க விரும்புகிறார். ரட்சிக்க கூடாத படிக்க அவருடைய கரங்கள் ஒருபோதும் குறுகி போகவில்லை. அந்த கரங்களை முத்தமிட்டு முத்தமிட்டு ஒவ்வொரு நாளும் நாம் பற்றி கொண்டு நடக்கணும். அந்த கரங்கள் தான் நம்மை ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் நடத்துகிறது. அந்த கரங்கள் தான் நமக்கு சுகம் கொடுக்கிறது, பலன் கொடுக்கிறது, விசுவாசத்தை கொடுக்கிறது, நாள்தோறும் நம்மை வழி நடத்துகிறது, நம்மை பாதுகாக்கிறது. ஆண்டவர் அவருடைய கரங்களை ஒவ்வொரு நாளும் நம் மீது மூடி மறைத்து பாதுகாக்கிறார். மோசேயை பாருங்க, கன்மலையின் மேல நிறுத்தி, நீ என்னை என் பின்புறத்தை காண்பாய், நான் உன்னை கடந்து போகும்போது என் பின்புறத்தை காண்பாய் என்று சொன்னார். என்றாலும் கூட அவருடைய பரிசுத்தத்தின் வல்லமை அவனை அழித்து போடாதபடிக்கு ஒரு கரத்தினாலே மூடி மறைத்து பாதுகாத்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானா பாருங்க, ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. ஆண்டவரையே நீங்கள் சந்திப்பீர்களானால் கூட அதற்கு ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு தேவைப்படுகிறது. அந்த பாதுகாக்கும் கரமாகத்தான் ஆண்டவருடைய கரம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் தம்முடைய கரத்தினாலே மூடி மறைத்து பாதுகாத்தார் என்று வேதம் சொல்கிறது. அற்புதமான கரங்கள் என் தேவனின் கரங்கள். யார் யாரை எல்லாம் அவர் தொட்டாரோ அவர்களுக்கெல்லாம் சுகம் கிடைத்தது.
அப்படிப்பட்ட வல்லமையுள்ள கரங்கள். அந்த கரங்களை வந்து நம்ம பற்றி கொள்ளணும். அதை விட்டு விடாமல் இறுக பற்றி கொள்ளணும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருப்பதனால் அவனை பூரண சமாதானத்துடன் நீர் காத்துக் கொள்வீர் என்று வேதம் சொல்லுகிறதே. அப்ப பூரண சமாதானத்தோடு நாம் வாழ அவரை இறுக பிடித்து கொள்ளணும், அவரையே பற்றி கொள்ளணும், அந்த கரங்களையே நாம் பற்றி கொள்ளணும். எப்ப போனாலும் எப்படி ஒரு தகப்பன் கரத்தை பிடித்திருக்கும் சிறு பிள்ளையை போல ஆண்டவருடைய கரத்தை பிடித்து கொண்டு நாம் போகும் போனால் நாம் எங்கும் அமிழ்ந்து போக மாட்டோம், எங்கும் விழுந்து போக மாட்டோம். தேவனுடைய கரங்கள் ரட்சிக்கும் கரங்கள், தூக்கி நிறுத்தும் கரங்கள், பாதுகாக்கும் கரங்கள், சுகமளிக்கும் கரங்கள், வல்லமை தரும் கரங்கள், அது நம்மோடு இருக்குமானால் நாம் பாதுகாப்பான, நாம் இந்த உலகத்தில அமிழ்ந்து போகாமல் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் நடக்க அந்த கரத்தின் பாதுகாப்பு, அந்த அரவணைப்புக்குள் நம்மை நாம் ஒப்பு கொடுத்து செல்லணும். ஆண்டவருடைய கரங்கள் மாத்திரம்தான் நம்மை எந்த காரியத்திலிருந்து நம்மை தூக்கி நிறுத்தும். விசுவாசமே இல்லாமல் போகும் அளவுக்கு பிரச்சனைகளும் பாடுகளும் சூழ்ந்து கொள்ளும் போது ஆண்டவருடைய கரங்கள் நம்மை விசுவாசத்தை கொடுக்கும். அவருடைய கரங்கள் நம்மை தொடும்போது அந்த விசுவாசம் உண்டாகும். நம்ம வாழ்க்கைக்கே நமக்கு ஒரு அற்புதம் நடக்கும்போதுதான் பாருங்க அதிக விசுவாசம் கிடைக்கும். ஆண்டவரை காணாமலும் இருந்து விசுவாசிக்கிறவன் அதிக பாக்கியவான் என்று ஆண்டவர் சொல்றார். என்றாலும் ஒரு மனிதனுக்குள்ள அவன் கேட்டு ஒண்ணு நடந்துட்டா அவனுக்கு ஒரு விசுவாசம் பிறக்குது. ஆண்டவரிடத்துல ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்டா ஒரு விசுவாசம் பிறக்குது. பரிசுத்த ஆவியானவர் வந்து தொடும்போது ஒரு விசுவாசம் பிறக்குது. இத வந்து யாராலும் மறுக்க முடியாது. அந்த விசுவாசமானது நமக்குள்ளே பிறக்கும். அந்த விசுவாசத்தை நாம் காத்து கொள்ளணும். அதுக்கு ஆண்டவருடைய கரங்களின் உதவி நமக்கு தேவைப்படுகிறது. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். நாம் நடந்து செல்லும் போது நம் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் தங்கள் கரங்களில் நம்மை ஏந்தி கொள்ளுகிறார்கள். அப்படிப்பட்ட கரங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். தூதர்களின் கரங்களை கொண்டு நம்மை ஏந்தும்படி அவர் கட்டளை கொடுக்கிறார். என்ன ஒரு அற்புதமான ஆண்டவர் பாருங்க. அவருடைய கரங்கள் நம்மை எந்நாளும் நடத்துகிற கரங்கள், நம்மை பாதுகாக்கும் கரங்கள், ஏந்தி கொள்ளும் கரங்கள்.
நமக்காக காயப்பட்ட கரங்கள், தழும்புகளை ஏற்றுக்கொண்ட கரங்கள், அந்த கரங்களால் தான் நம்ம சிருஷ்டிக்கப்பட்டோம். அந்த கரங்களால் தான் நாம் உருவாக்கப்பட்டோம். அந்த கரங்கள் நமக்காக ஒவ்வொரு நாளும் வா என்று அழைக்கிறது, வா என்று அழைக்கிறது. ஆண்டவரே அமிழ்ந்து போகிறேனே என்று சொல்லும்போது நம்மை தூக்கி நிறுத்தி அது சுத்திகரித்து நமக்கு பெலன் கொடுத்து ரட்சிக்கும். அந்த கரங்களின் அடைக்கலத்துக்குள்ள வந்து சேருகிற பிள்ளைகளுக்கு எல்லா விதமான பாதுகாப்பையும் அவரே கொடுக்கிறார். எப்படிப்பட்ட பாதுகாப்பு தேவையா இருந்தாலும் அந்த நேரத்துல அந்த பாதுகாப்பை அனுப்ப அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்ம எத்தனையோ வீடியோல எல்லாம் பாக்குறோம். பாத்தீங்கன்னா ஆஹ் வண்டி சக்கரத்துக்குள்ள விழுந்திருப்பாங்க, ஆனா கரெக்டா அவங்க தலை மேல நசுக்காம அவங்க எந்திரிச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள போய் விழுந்திருப்பாங்க, கரெக்டா அந்த செகண்ட் ஒரு இன்ச்சு நகர்ந்திருந்தா கூட அவங்க மரிச்சிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல அவங்கள தப்பு வச்சிருப்பார். இதுதான் ஆண்டவர் கொடுக்கும் பாதுகாப்பு. நம்ம எந்த பிரச்சனையில சிக்கிட்டா கூட, எந்த இடத்துல விழுந்திருந்தா கூட, அந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்க அவரால் மட்டும்தான் கூடும். மனுஷர்களால் முடியாது, இந்த உலகத்தால முடியாது, எதாலும் முடியாது. அந்த நேரத்துல தேவன் மாத்திரம் நம்மை நினைக்காவிட்டால் நாம் அமிழ்ந்து போயிருப்போம். தேவன் மாத்திரம் நம்மை தூக்கி எடுக்காவிட்டால் நாம் முடிந்து போயிருப்போம். ஆண்டவர் நம்மை தூக்கி நிறுத்துகிறார். நம்மை ரட்சிக்கும் கரங்கள் நமக்காக இருக்கிறது. அதன் அடைக்கலத்துக்குள்ள நம்ம ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் அந்த கரங்களை பற்றி செல்லணும். ஆண்டவரே ஆண்டவரே என்று நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு பலப்பட வேண்டும். நம் விசுவாசத்தை இன்னும் பலப்படுத்திக் கொள்ளணும். இன்னும் அவரை துதித்து அவருடைய கரங்களை விட்டு விடாமல் பிடித்து கொள்ளணும். இன்னும் ஜெபித்து ஜெபித்து முன்னேறணும். இன்னும் அவருடைய வார்த்தைகளை தியானித்து தியானித்து முன்னேறணும். இன்னும் நம்மை நாம் அவருக்குள்ளே பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவருடைய கரங்களை விட்டு விடாதபடிக்கு இறுக பிடித்து கொள்ள வேண்டும். பிரதர் மோகன் சி லாசரஸ் அடிக்கடி சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, அவர் ஊழியத்திற்கு ஒப்பு கொடுக்கும் போது, ஆண்டவரே நீர் என் கரங்களை பற்றி கொள்ளும், ஒருவேளை நானும் அது கரத்தை பிடித்திருந்தால் அது இந்த உலகம் ஒருவேளை என்னை இழுத்து போட வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் நீர் என்னை பிடித்துக் கொள்வீரானால் நான் விடுவதற்கு வாய்ப்பே இல்லை, அதனால் என்னை நீர் பிடித்து கொள்ளும் என்று சொல்லி நான் ஒப்பு கொடுத்தேன் என்று, அதனால் தான் இவ்வளவு நாளும் நான் சக்சஸாக ஊழியம் செய்கிறேன் என்றும் அவர் சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன். அது போல நாம் ஆண்டவருடைய கரத்திலே நம்மை நாம் ஒப்பு கொடுத்தரணும். ஆண்டவரே உம்முடைய கரங்கள் தான் என்னை வணைந்தது, உமக்கு நான் களிமண்ணாக உமது கரத்துல இருக்கிறேன், நீ எப்படி செய்ய சித்தமாய் இருக்கிறீரோ அப்படி என்னை வணையும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்மை ஒப்பு கொடுத்தரணும். நீர் என்னை பிடித்து கொள்ளும் ஆண்டவரேன்னு சொல்லி அவர் கையில ஒப்பு கொடுத்தரணும். அப்ப பாருங்க, ஆண்டவரே பிடித்து அற்புதமாய் நம்மை நடத்துவார். அந்த ரட்சிப்பின் பாதையிலே நடத்துவார். நம்முடைய பலவீனங்களை மாற்றுவார். ஆண்டவர் நம் நோய்களை சுகமாக்குவார். அற்புதமாய் நம்மை பாதுகாப்பார். இந்த கரத்துக்குள்ளே நாம் ஒப்பு கொடுக்கும் போது, இந்த பலத்த கரத்துக்குள்ளே நம்மை நாம் அடக்கி காத்திருக்கும் போது ஏற்ற காலத்திலே தேவன் உயர்த்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதி.